ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு உணவு எவ்வளோ முக்கியம்னு நமக்கு நல்லா தெரியும். ஆனால் ஆரோக்கியமான உணவுனா என்ன, எந்த மாதிரி சாப்பிடணும், பல யூடியூபர்ஸும் இன்ஃப்ளூயன்சர்ஸும் சொல்றது சரியா தவறா, நம்பலாமானே தெரிய மாட்டேங்குது. அதுக்கு தான் இந்த வீடியோவில் அதிகாரப்பூர்வமாக உலக சுகாதார நிறுவனம் வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் அஃபிஷியலாக ஹெல்த்தி டயட்டை பற்றி என்ன சொல்கிறாங்கங்கிறத 10 பாயிண்டில் சுருக்கமாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனை பொறுத்தவரை ஆரோக்கியமான உணவு பழக்கம் ஊட்டச்சத்து குறைபாடு வராமல் பாதுகாக்கும். அதே சமயம் diabetes, heart disease, stroke, cancer போன்ற தொற்று நோய்கள்ல இருந்தும் நம்மளை பாதுகாக்கும். ஆரோக்கியமற்ற உணவு மற்றும் உடல் உழைப்பு இல்லாததுதான் உலகளாவிய உடல்நல பிரச்சனைக்கு முக்கியமான காரணமாக இருக்குன்னு WHO சொல்றாங்க. அதனால அவங்களே ஹெல்த்தி டயட்னா என்னன்னு விவரிக்கிறாங்க. நம்பர் 1, WHO பிரகாரம் நம்ம எடுக்கிற கேலரிஸும் நம்ம செலவழிக்கும் ஆற்றலும் சமமாக இருக்கணும். சுருக்கமாக எந்த அளவுக்கு சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு உடல் உழைப்பும் இருக்கணும். அது நேச்சுரலாக நம்ம அன்றாட வாழ்க்கையிலே இருந்தாலும் சரி, இல்லை ஒர்க் அவுட் பண்ணி உழைச்சாலும் சரி. அடுத்ததா நம்பர் 2, வெயிட் போடாமல் இருக்க மொத்த கேலரியில 30% தான் ஃபேட்டை சேர்த்துக்கணும்னு WHO சொல்றாங்க. அதாவது ஹோட்டலில் குக் பண்ணுற அதிக ஆயில் உள்ள ஃபுட்டை வாங்கி சாப்பிடாம சிம்பிளாக வீட்லேயே குக் பண்ணி சாப்பிடலாம். உணவை டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு பதிலாக பாயில், பேக், கிரில் அல்லது கம்மியான ஆயில் போட்டு ஸ்டிர் ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். பேக்கரி ஐட்டம்ஸ், டீப் ஃப்ரைடு உணவுகளை அறவே அவாய்ட் பண்ணுறது நல்லது. க்ரீம், பட்டர், சீஸ், கீ இதெல்லாமே ரொம்ப கம்மியான அளவில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததா நம்பர் 3, நம்ம எடுத்துக்கிற டிரான்ஸ் ஃபேட்ஸோட அளவு நம்ம டோட்டல் கேலரியில் 1%க்கும் குறைவாக தான் இருக்கணும். ட்ரான்ஸ் ஃபேட்ஸ் ஆர்டிஃபிஷியலாக இண்டஸ்ட்ரியில் ப்ரொடியூஸ் பண்ணுற பொருட்கள் நீண்ட காலம் கெட்டு போகாமல் இருக்க சேர்க்குறாங்க. அதனால் பேக்கேஜ்டு ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அது மட்டும் இல்லை, நேச்சுரலாக கவ், ஷீப், கோட் மாதிரி அனிமல் மீட்லேயும் ட்ரான்ஸ் ஃபேட்ஸ் இருக்குது. அதையும் அளவாக எடுத்துக்கிறது நல்லது. இதை அதிகமாக கன்சியூம் பண்ணால் நல்ல கொலஸ்ட்ரால் குறைஞ்சு கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகமாகுதுன்னு WHO சொல்கிறாங்க. இனி சுகரை பற்றி WHO என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். நம்ம மொத்த கேலரி இன்டேக்கில் சர்க்கரையை 10%க்கும் குறைவாக தான் வச்சுக்கணும்னு பரிந்துரைக்கிறாங்க. அதாவது ஒரு நாளைக்கு சுமார் 50 கிராம் அல்லது 12 டீஸ்பூனுக்கும் மேலே இருக்கக்கூடாது. இன்னும் சிறந்தது என்னன்னா 5%க்கும் குறைவாக இருந்தால் கூடுதலான ஆரோக்கிய பலன்கள் கிடைக்கும். இது ஏன் முக்கியம்னா அதிக சர்க்கரை பற்சிதைவு மற்றும் உடல் பருமனுக்கு வழிவகுக்கும். இனிப்பு தின்பண்டங்கள், சர்க்கரை பானங்கள், கூல் ட்ரிங்க்ஸ் போன்றவற்றை குறைச்சு பழங்களை சாப்பிடலாம். அடுத்ததா நம்பர் 5, உப்பு. ஒரு நாளைக்கு 5 கிராமுக்கு சுமார் 1 டீஸ்பூனுக்கும் குறைவாதான் உப்பு உட்கொள்ள WHO பரிந்துரைக்கிறது. இது ஹைப்பர் டென்ஷன் வராம தடுக்கும். சமைக்கும் போது உப்பை குறைக்கலாம். டேபிளில் உப்பு வைக்கிறத தவிர்க்கலாம். ப்ராசஸ்ட் ஃபுட்ஸில் அதிக உப்பு இருக்கு. அதனால பேக்கேஜ்டு சிப்ஸ், ஸ்நாக்ஸ் மாதிரியான உப்பு நிறைந்த தின்பண்டங்களை குறைக்கலாம். அடுத்தது நம்பர் 6, பழங்கள், காய்கறிகள், பருப்பு வகைகள், நட்ஸ் மற்றும் முழு தானியங்களுக்கு எப்பவுமே முன்னுரிமை கொடுக்கணும்னு WHO சொல்றாங்க. இதுதான் உங்க உணவோட அடிப்படையாக இருக்கணும். உருளைக்கிழங்கு போன்ற மாவுச்சத்து இருக்கிற கிழங்கு வகைகளை தவிர தினமும் குறைஞ்சது 400 கிராம் பழங்கள் மற்றும் காய்கறிகளை சாப்பிட இலக்கு வைங்கன்னு WHO பரிந்துரைக்குது. அடுத்தது நம்பர் 7, புரோட்டீன் இன்டேக் பத்தி WHO என்ன சொல்றாங்க? லீன் மீட், அதாவது skinless chicken, fish, egg, beans, பயிர் வகைகள் போன்ற புரோட்டீன்ஸ் இருக்கிற ஃபுட்டை தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க அப்படின்னும், பால் பொருட்களை சாப்பிடும்போது குறைந்த கொழுப்புள்ள அல்லது கொழுப்பு நீக்கப்பட்ட வகைகளை தேர்வு செய்யவும் WHO பரிந்துரைக்குது. அடுத்ததா நம்பர் 8, ஆரோக்கியமான சமையல் முறைகளை கடைபிடிக்கவும் WHO வலியுறுத்துது. ஃபேட் கன்சம்ஷனை குறைக்க டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு பதிலாக பாயில், பேக், கிரில் அல்லது கம்மியான ஆயில் போட்டு ஸ்டிர் ஃப்ரை கூட பண்ணலாம். WHO பிரகாரம் ஆரோக்கியமான உணவு பழக்கம் குழந்தை பருவத்திலிருந்தே ஆரம்பிக்குது. அதனால தாய்ப்பால் குழந்தையின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கும் மூளை வளர்ச்சிக்கும் ரொம்ப அவசியம். இது பின்னால அதிக எடை அல்லது உடல் பருமன், ஒபிசிட்டி வராமலும் தொற்றாத நோய்கள் வராமலும் தடுக்கும். 6 மாதத்துக்கு பிறகு தாய்ப்பாலுடன் பாதுகாப்பான ஊட்டச்சத்து நிறைந்த பலவிதமான உணவுகளை கொடுக்கணும். குழந்தைகளுக்கு உணவுல உப்பு, சர்க்கரை சேர்க்கக்கூடாதுன்னு WHO பரிந்துரைக்கிறாங்க. கடைசியா ஒர்க் அவுட் பத்தி WHO என்ன ரெக்கமெண்ட் பண்றாங்க? ஒரு அடல்ட் ஒரு வாரத்துக்கு 3ல இருந்து 5 மணி நேரம் மாடரேட் ஒர்க் அவுட் அல்லது 1ல இருந்து 3 மணி நேரம் அட்வான்ஸ் ஒர்க் அவுட் பண்ணலாம். மாடரேட்னா வாக்கிங், டான்சிங், கார்டனிங், அட்வான்ஸ்னா ரன்னிங், ஸ்விம்மிங், சைக்கிளிங் மாதிரி. அட்லீஸ்ட் 2 நாளாவது ஸ்ட்ரென்த் எக்ஸசைஸ் பண்றது மிகவும் நல்லதுன்னு சொல்றாங்க. அது வெயிட் லிஃப்ட் பண்ணி பண்றதா இருந்தாலும் சரி, புஷ்அப் மாதிரி பாடி வெயிட் எக்ஸசைஸாக இருந்தாலும் சரி, நிறைய நேரம் ஒரே இடத்துல உட்கார்றதையோ படுக்கிறதையோ தவிர்க்கணும்னு WHO recommend பண்றாங்க. ஓகே, ஆரோக்கியமான உணவு பழக்கங்கள் வெறும் உணவும் எக்ஸசைஸும் மட்டும் இல்லை, இது ஒரு வாழ்க்கை முறை. WHOவின் இந்த பரிந்துரைகளை பின்பற்றி ஆரோக்கியமான நீண்ட ஆயுளை பெறுவோம். உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.